ஹாய் எவ்ரிபடி, நான் உங்கள் Maddy. Welcome to my channel. இன்றைக்கு சொல்ல போகிறேன் ஒரு மதுரை புறநகர் கிராமத்தில் நடந்த நிஜ பயங்கர சம்பவம். முனி என்றாலே அச்சமா இருக்கும் இல்லையா? ஆனா இது சாதாரண முனி இல்லை நண்பர்களே, இது ஒரு குதிரை முனி. அது கோபப்பட்டா உயிரையே குடிச்சிடும். ரத்தம் குடிக்கும் முனி. 1980களின் நடுப்பகுதி, மதுரைக்கு வெளியே உள்ள ஒரு சிறிய கிராமம். அங்கே ஒரு வயலின் நடுவுல ஒரு பெரிய புளிய மரத்தடியில் குதிரை முனிக்கு ஒரு சிறிய சன்னதி. அந்த குடும்பம் கருப்பன் குடும்பம். ஒவ்வொரு ஆண்டும் அறுவடை முன் கிடா வெட்டி பலி கொடுத்து முனிக்கு மரியாதை செய்யும் பழக்கம். ஆனா இந்த தலைமுறை மாறுது. பட்டணத்துல படிச்சு வந்த கருப்பன் இதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு சொல்லி அந்த பலியையும் மரியாதையையும் நிறுத்தச் சொன்னார். அவரோட தந்தை சொல்லினார், முனியோட கோபம் விளையாட்டல்லப்பா, நம்ம பேரன் பாட்டனால கூட தாங்க முடியாத சக்தி. ஆனா கருப்பன் சிரிச்சு விட்டார். அப்பா, நாம ஏன் பயத்துல வாழணும்? இப்போ காலம் மாறிச்சு போச்சு. அந்த ஒரு வாக்கியமே அவரோட விதியை மாற்றிவிட்டது. அன்று முனிக்கான பலிநாள். ஆனா கருப்பன் அதை நிறுத்திட்டார். இரவு 1 மணிக்கு முழு கிராமமும் அமைதியா இருந்தது. அப்போதான் ஒரு குதிரை கனைப்பு, நீயே நீயேன்னு கத்துற மாதிரி ஓசை. அதோடு சேர்ந்து 100 சலங்கை ஒரே நேரத்தில் குலுங்குற மாதிரி திகில் சத்தம். கருப்பனோட தாயார் கத்தினாங்க, பா, முனி வந்துட்டான், வெளியே போகாத. ஆனா கருப்பன் டார்ச் எடுத்துக்கிட்டு வெளியே போனார். வயலுக்குள் நடக்கும்போது கால் கீழே பசை, மண், ரத்தம் கலந்த குளிர் மணம். அவன் டார்ச்சை புளிய மரத்துக்கு காட்டினார். அதோட பின்னாடி இருட்டில் ஒரு 10 அடி உயரம் உருவம். அது முனி. முழுசா மஞ்சள் ஆடையுல சிவப்பு கண்களுடன் குதிரையின் மீது அமர்ந்திருந்தார். குதிரை ஒவ்வொரு சலங்கை ஒலியிலும் திகிலா கனைச்சது. முனி அவனை பார்த்தார், சிரிக்க ஆரம்பிச்சார். அந்த சிரிப்பு காற்றில எதிரொலிச்சது. பயம் நரம்புகளுக்குள் ஊறியது. கருப்பன் பின் போக முயற்சிச்சார். ஆனா அவனோட கால் அசையல. முனி மெதுவா தலையை சாய்த்தார். குதிரை தலை குனிச்சது. முனி கையில் இருந்த வாளை தூக்கினார். சடக்! ஒரு சத்தம் மட்டும், ரத்தமில்லை. ஆனா கருப்பன் தன்னோட மார்பை பிடித்து விழுந்தார். அவரோட நாய் கழுத்து அறுந்து கிடந்தது.
வயலில் விழுந்து கிடந்த கருப்பனை மருத்துவமனைக்கு கொண்டு போனாங்க. டாக்டர் சொன்னார், ஹார்ட் அட்டாக். ஆனா கிராமம் சொன்னது வேறு. முனி ரத்தம் வேண்டி வந்தான், கிடாபலி கிடைக்கல, அதுக்கு பதிலா விலங்கின் ரத்தத்தையும் மனிதனோட உயிரையும் புடிச்சிட்டான். அது பிறகு அந்த குடும்பம் ஆண்டுதோறும் 2 மடங்கு பலி கொடுக்க ஆரம்பிச்சது. இப்ப கூட அந்த வயலுக்குள்ள இரவு போனாலே குதிரை கனைப்பு, சலங்கை சத்தம் தடக் தடக் தடக்னு கேட்கும். கிராமம் முழுக்க அச்சம். கருப்பன் தந்தை ஒவ்வொரு வருடமும் முனி சன்னதிக்கு போயிட்டு அழுவார். மகனே, நீ நம்பவில்லை, ஆனா நம்பிக்கை நம்ம ஊர் பிரத்து தானே, உன் உயிரே அந்த நம்பிக்கையோட பலியாகிவிட்டது. அவரோட கண்ணீர் ஒவ்வொரு பலி நாளிலும் அந்த புளிய மரத்தின் வேரில் விழும் என்கிறார்கள். அந்த காலம் 1800களின் முடிவு. கிராமம் முழுக்க மலைக்கடவுளை வணங்குற வழக்கம். அந்த கடவுளுக்கு காவலாளியாக இருந்தவன் முத்தையா. அவன் வீரத்திலும் நம்பிக்கையிலும் முழு கிராமத்துக்கே பெருமை. ஆனா அவனுக்கு ஒரு பிரச்சனை. கிராமத்துல சிலர் கருப்பு சாகசங்கள், இரத்த பலிகள், கருப்பு மந்திரம் பண்றாங்க. அவங்க அந்த சக்தியால தங்களுடைய வயல்கள்ல மற்றவர்களை பாழாக்குறாங்க. முத்தையா இதை பார்த்து கோபமா இருந்தார். அவன் சொல்லுவான், தெய்வம் நம்ம காப்பாத்துதுன்னா நாம அதுக்காக உயிரே கொடுக்கணும். ஆனா இந்த பேய் வழிபாடு, இது ரத்தம் குடிக்கும் மிருகம். ஒரு நைட்டு கிராமத்துல ஒரு குடும்பம் பலி கொடுக்க சென்றது. அவர்கள் பலியிடும் இடத்துல ஒரு பேய் வழிபாடு குழு தங்களோட கருப்பு மந்திரம் பண்ணி கொண்டிருந்தது. முத்தையா அதை பார்த்து தடுத்தான். அவர்களோ அவனை அடக்க முடியல. அவன் போராட ஆரம்பிச்சான். அவன் கையில் இருந்த வாளால அந்த குழுவை தடுத்தான். ஆனா அந்த குழுவில் இருந்த தலைவன் ஒரு கருப்பு மந்திரவாதி. நீ என் வழியை தடுத்தேனே, உன்னோட உயிரே நானே குடிக்கிறேன்னு சொன்னான். அவன் முத்தையாவுக்கு ஒரு மந்திர கத்தி வெட்டினான். அது சாதாரண காயமில்லை. அவன் உயிரோட இருந்தபோதே அவனோட ரத்தம் கருப்பா மாறி வயலின் மண்ணோட கலந்து கொண்டது. அவன் விழுந்தான். ஆனா விழும் நேரத்தில் சொன்னான், நான் தெய்வம் காக்கிற நிலத்துல விழுறேன், என் உயிர் இந்த மண்ணோட சேரட்டும், நான் காவலனாகவே திரும்ப வருவேன். அவன் உயிர் மண்ணோட கலந்ததுக்கு பிறகு 3 நாள் அந்த பகுதியில் மழை நின்றது. அந்த இரவு குதிரை கனைப்பும் சலங்கை ஒலியும் ஒரே நேரத்தில் கேட்டது. அடுத்த நாள் காலை அந்த இடத்தில் முத்தையா இருந்த உடல் காணாமல் ஆயிடுச்சு. ஆனா அங்கே ரத்தத்தால் மூழ்கிய ஒரு கல் தோன்றியது. அந்த கல்லை சுற்றி குதிரையின் கால் தடங்கள் தெளிவாயிருந்தது. அதிலிருந்து கிராம மக்கள் சொன்னார்கள், முத்தையா திரும்ப வந்திருக்கான், இப்ப அவன் குதிரை முனியா நம்ம கிராமத்தை காக்குறான்னு. முதல் பலி நடந்தது அதே ஆண்டு. ஒரு நாயை பலியாக கொடுத்தபோது வானத்தில் ஒரு குதிரை கனைப்பு கேட்டது. அந்த இரவு கிராமத்தில் இருந்த கருப்பு மந்திரக்காரர்கள் மூவரும் மர்மமாக இறந்துவிட்டனர். அதிலிருந்துதான் மக்கள் நம்பிக்கை.
முனி ரத்தம் வேண்டினால் கிடைக்கணும், இல்லன்னா அவன் தானே எடுத்துக்குவான்னு. அதனால தான் அந்த கிராமத்துல ஒவ்வொரு ஆண்டும் குதிரை முனிக்கு கிடாபலி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. முத்தையாவோட தாயார் ஒவ்வொரு வருடமும் அந்த சன்னதிக்கு போயிட்டு அழுவாரு. மகனே, நீ தெய்வமா மாறிட்ட, ஆனா நான் உன்னை கண்ணால பார்க்க முடியலன்னு. அந்த புளிய மரத்தடியில் இன்றும் அந்த மூதாட்டியின் கண்ணீர் துளிகள் உலராமல் இருக்கு என்று சொல்லுவார்கள். நண்பர்களே, ஒரு மனிதன் நியாயத்துக்காக உயிர் தந்தால் அவன் தெய்வமாவான். ஆனா ரத்தத்திலிருந்து பிறந்த தெய்வம் ரத்தத்தால் தான் வாழும். அதுதான் குதிரை முனியின் ரகசியம். நண்பர்களே, உங்க கிராமத்துல இப்படி பிறந்த காவல் தெய்வங்கள் பற்றிய கதைகள் உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த எபிசோட்ல இன்னும் பயங்கரமான ஒரு தெய்வ பேய் வரலாறுடன் சந்திப்போம்.